சிறப்போனாயி வருகுவேன் என வாக்கீந்து தான் ஏழு கடனும் வாங்கி தரைதனில் நரராய் வந்தோ. ஈன நன்றி கெட்டோனாயி இருங்கடன் பழுபாவத்தால் வீண் புகைத்தலையாய் போக இருக்குகின்ற தோற்றம் அந்தோ. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாள்ல ஒரு புனிதமான நாள் இது அப்படின்னா இந்த சபை கூடுற ஒண்ணுதான். மாசத்துல 30 நாள் வீண் நாளா போகுது. இந்த ஒரு நாள் வந்து அந்த வீணெல்லாம் பிறக்கி பொக்கிஷமா மாற்றக்கூடிய நாளாக இன்னைக்கு ஒரு நாள் சபை வந்து இருக்குது. இதை ஏன் இப்படி சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, ரெண்டு பேர் இருந்த இடத்துல வந்து நான் வந்து பகல் உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி தெய்வம் ஒருத்தர் சொல்றாங்க, சொல்லியிருக்காங்க. அதை என்கிட்ட மூத்த நாக்கம் நான் பேசும்போது கேட்டுங்க. அதை நான்கு பேர் கூடனா அதுக்கு பேர் சபைன்னு ஆயிரும். ஒரு சபை அப்படின்னா இப்ப சபையிலே வந்து கூடது வந்து ஐநா சபை, அதுக்கு அடுத்தது சபை மெய்வழி சபை தான். அது இந்த உலகத்தை பற்றி அதை பேசுறாங்க, அது ஐநா சபையில. நம்ம சபை வந்து நம்மளுடைய ஜீவனை நம்ம காத்து எப்படி ரட்சிக்கணுங்கிறத பத்தி நம்ம வந்து பேசுறோம். இங்க சபை எடுத்து வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட சபை, இந்த சபையை வந்து ஒரு பெரிய நன்னாளாக நான் எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. எத்தனையோ திருநாள்கள் வரும். அத்த திருநாளை காட்டிலும் இந்த மெய்வழி சபையின் சபையை பற்றி பேசுவதும் பாடுவதும் தான் நன்னாளாக இருக்குன்னு சொல்லி ஏன் சொல்றாங்க. எல்லா வேதங்களுமே சொல்லுது. இதை கூட சொல்றாங்க. இந்த சரீரத்தை பற்றி ஒருத்தர் சொல்றாங்க. ஊற்றை சேதிரமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பீரக்க எனக்கு மருந்தென கிட்டுவதில்லை. மாற்றி பீரக்க எனக்கு மருந்தென கிட்டுவானால் இந்த ஊத்தை சேதிரம் வைத்து உன் தின்பாத வந்து அடைவை நடை கண்ணமான்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த சரீரத்தை பற்றி இந்த மெய்யை அடையாம இருந்தா இது அது ஊத்த சேதரமா தான் இருக்கு. செத்தா நாரி போகும், வீச்சமா வீசி போகுது. அப்போ இந்த நாராத உடலை பொன்னுடலாக்கி அந்த தேவநாட்டுக்கு எடுத்து கொண்டு போவதற்கு தான் இந்த மெய்வழி சபை இருக்கு. அப்பேற்பட்ட இந்த மெய்வழி சபையை வந்து நம்ம சிரமேல் தாங்கி நடக்கணும். இந்த சபை அப்படின்னா தெய்வம் சொல்றாங்க, சபைன்னு வந்துட்டாலே வந்து என்ன ஜோலி பாடத்தை போட்டு சபைக்கு உத்தரணும்னு தெய்வம் உத்தரவாயிருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம அப்ப பெருமாள் இருக்கிறது இல்லை. ஏன்னா என்ன ஒரு ஆயிரம் அங்க ஜோலி இருக்கு, இங்க ஜோலி இருக்கு, கையை வலிக்கு கால் வலிக்கு அப்படின்னு சொல்லி எத்தனையோ காரணங்களை சொல்லி சபையை தட்டி கழிச்சிடுறோம். அப்படி தட்டி அதை வந்து பலராமானந்தர் ஒருத்தர் அவங்க பேசும்போது கேட்டுக்க நானு, பாவம் புண்ணியம் ரெண்டு இருக்கு. பாவம்னா என்ன புண்ணியம் என்ன ரெண்டே ஒருத்தர் சொல்லி முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன சொல்ல போறாங்க நானும் அவர் கேட்கும் போது சொல்றாங்க, இந்த சபையை எவரொருவர் தன் திறமையை தாங்கி சபைக்கு எத்தனை பாடுகள் தான் போட்டு விட்டு சபை நாடி வருகிறார்களோ அதுவெல்லாம் புண்ணியமா.
சபை என்று காதில் வாங்கி கொண்டு அதை செவி சாயாமல் தன்னிச்சை போவதெல்லாம் பாவம்ங்கிறாங்க. அப்ப புண்ணியம் இருந்தா தான் அந்த பேரின்ப வீடு கதவு திறக்கும். புண்ணியம் இல்லைன்னா பேரின்ப வீடு கதவு திறக்காது இல்லையா? அப்போ புண்ணியத்தை எப்படி தேடுறது? சபைக்கு வந்துதான் தேடணும். இந்த சபை வந்து அவ்வளவு உன்னதமான சபைன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னா, எத்தனை பாடு சோழி இருந்தாலும் சபைன்னு வந்துட்டா கண்டிப்பா நம்மள காந்தே ஆகணும். அது சொல்றாங்க, உனக்கு பாட தெரியவில்லை, பேச தெரியவில்லை என்று அஞ்ச வேண்டாம். ஒருவர் என் சொல்லை வாங்கி உன் செவி கொடுக்கின்ற போது அதை உன் செவி கொடுத்து கேட்பதே புண்ணியம் சொல்றாங்க. அது கேட்கிறாங்க, கேட்டிருப்பாங்க அவளை யார் கேட்டாங்கன்னு தெரியல, எனக்கு தெரியல, அவ சொல்றாங்க அதுல. அப்ப அத உனக்கு பாட தெரியல, பேச தெரியல, சபைக்கு போய் என்ன செய்ய அங்க போய்கிட்டு அப்படின்னு நீ நினைக்க வேண்டாம். ஒருவர் பேசுவதை உன் செவி சாய்த்தால் போதும். அதைத்தான் பைபிளோட செவி கேட்க கடவான்னாங்க. செவி யாருக்கு இருக்கோ அவங்க கேட்க கடவான். எதை கேட்கிறாங்க? எல்லாரும் தான் செவி இருக்கு. அப்ப அதெல்லாம் செவி ஆகுமா? அதெல்லாம் செவி அல்ல. எவர் ஒருவர் மெய்ப்பொருளை காது உற்றுற்று கேட்கின்றார்களோ அது ஒருவரே செவி உடையவர் அப்படின்னு சொல்லி பைபிள் இடத்துல சொல்றாங்க. அப்ப நாமெல்லாம் செவி உடையவரா இருக்கோம். இப்ப நான் பக்கத்துல இருக்கிறாங்க, கூட பிறந்தது இருக்கு, எதையாவது சொன்னா வருதான். இன்னைக்கு காலையில கூப்பிடுறேன், சபைக்கு வாங்கடான்னு, போங்க நீ அப்படின்றாங்க. அப்ப இருந்து என்ன செய்ய, மனித ரூபத்துல நடமாடக்கூடிய அது ஒரு பிணம் தான் சொல்லணும். நடமாடும் பிணம். ஏன் மெய்யை பற்றி அறிஞ்சுக்கிடல, தெரிஞ்சுக்கிடல, கேட்டுக்கல. சரி சொல்றாங்களே அதையா தெரிஞ்சு உனக்கு வந்து போக வருதான், வேஸ்ட், அதெல்லாம் வேஸ்ட் ஆகி போகுது இல்லையா? அப்போ அப்பேற்பட்ட இந்த சபை, இந்த பேர் சேரும் சிறப்புமாக இன்னைக்கு நடந்து செவ்வாய் நடந்து கொண்டிருக்கிறதுக்கு எல்லாம் வந்திருக்க எல்லோருக்கும் மீண்டும் ஒரு நமஸ்காரம். அது மாணிக்க மாட பிறவியின் கடமை சொல்றாங்க. அரியது அரியது மாடராய் பிறப்பது அரியது, பிறவியிலும் கூன்குருடு செவிடு நீக்கி பிறப்பு இருப்பது மிக அரியது என்று நமது அபய பிராட்டியார் அவர்கள் சொல்றாங்க. அரியதரு மாடராய் பிறப்பது அரிது, அதிலும் அரிது கூன் செவிடு ஊனமின்றி பிறப்பது மிக அரிதுன்னு சொல்லி ஔவையார் அம்மா சொல்றாங்க. அப்ப இது எல்லாரும் தான் பிறக்கிறோம், எல்லாருக்கும் தான் கண்ணு இருக்கு, எல்லாருக்கும் தான் செவி இருக்கு, கேட்கலையே பார்க்கலையே அப்படின்றாங்க. எல்லா பிறப்பும் பிறந்து இலத்தேன் எம்பெருமான் மெய்யோடன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்யன் உன்னகத்தின் ஓங்காரமாய் நின்று மெய்யாய் வீரராய் வேதங்கள் ஐயரென ஓங்கி அழிந்து அகன்ற நப்பீரே என்று மாணிக்கவாசகர் சொல்றாங்க.
இந்த ஒவ்வொரு மகான்களும் சொல்றத பாத்தீங்கன்னா இந்த மெய்யை பத்தி தான் பேசியே வர்றாங்க. யாரும் மற்ற உலகத்தை பத்தி பேசுறதாக ஒண்ணுமே தெரியல இல்லையா? அப்ப அந்த மெய்யை நம்ம திறமையில் தாங்கி நடக்கணும். இந்த உடம்போடு உயிர் வாழும் போதே நாம் கடவுளை காணவில்லை என்றால் மரணத்திற்கு பிறகு இறைவனை காண முடியும் என்று முக்தி பெற முடியுமோ என்பதிலே நாம் எப்படி நம்பிக்கை வைக்க முடியும்? இந்த உடல்ல உயிர் இருக்கும் போதே இறைவனை கண்டணும். செத்ததுக்கு அப்புறம் ஆயிரம் சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம் ஆகுது? ஒண்ணுக்கு ஆக போறது இல்லை. அப்ப அந்த உடல்ல உயிர் இருக்கும் போது இறைவனை காணணும் அப்படின்னா இறைவனை காணக்கூடிய ஒரே ஒரு இடம் இந்த மெய்வழிச்சாலை தான். வேற எங்கேயுமே இல்லை. யாரும் பார்த்ததாகவும் யாரும் சொல்லவும் இல்லை இது வரைக்கும் இல்லையா? ஆனா பார்த்தவங்க இருக்கிறாங்க, நம்ம பார்க்காதவங்க நாம இருக்கிறோம். ஆனா அதைத்தான் சொல்றாங்க, இறைவனை கண்ட கண்களை காண்பவர்கள்லாம் புண்ணியவான்கள் சொல்றாங்க. இறைவனை கண்ட கண்களை காண்பவதே பெரு புண்ணியம்னு சொல்றாங்க. இன்னைக்கு உலகத்துல எங்க வேணாலும் போவோம், எத்தனை திருவிழா நடக்கட்டும், எத்தனை கூட்டம் கூடட்டும், எங்கேயாவது இறைவனை பார்த்த கண்களை பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. அதெல்லாம் ஊனக்கண்ணா இருக்கு. அப்ப ஞானக்கண்ணு இல்ல. அப்ப ஞானக்கண்ணு எங்க இருக்குன்னா மெய்வழிச்சாலைகள் மட்டும்தான் இருக்கு. 1000 தலை கண்டால் அன்று செய்த பாவம் அன்றே தீர்ந்து விடுவது பழமொழி சொல்லுவாங்க. 1000 தலை எங்க பார்க்க முடியும்? பார்க்கலாம். ஒரு கோயில், திருவிழா, கும்பலம், அரசியல் வாய்ப்பு மீட்டிங்ல போனா 1000 தலை 5000 தலை கூட பார்க்கலாம். அது புண்ணியமாகனா அது ஆகிற மாதிரி இல்ல, சட்டம் இல்ல. அப்ப 1000 தலைவர் எது? அந்த இறைவனை தரிசித்த ஒரு தலைதான் 1000 தலைக்கு சமாதானம்னு சொல்றாங்க. அதை கூட அந்த கீதையில கூட ஒரு சொல்றாங்க. ஒருத்தர் எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு ஞாபகத்துக்காக சொல்றேன். அதாவது ஒருத்தர் ஞானத்தை அடையும் சொல்லி ஒரு குருவிட்ட போனாங்களாம். போகும்போது அப்ப வந்து குரு வந்து நீ 12 வருஷம் இங்க இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. 12 வருஷம் அங்க இருக்கிறாங்க. இருந்ததுக்கு அப்புறம் பிறகு அவங்க அடக்கம் ஆயிடுறாங்க. அப்புறம் அவங்க குருவுடைய நிலை என்ன சொல்ல முடியும், சொல்ல முடியாது, வைக்க அழுகுறாங்க. அப்புறம் ஓலை இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு கூத்தாடி பெண் எடுத்து போய் காதுல மாட்டிக்கிட்டு சொல்றாங்க. அப்ப பாண்டவர்களுடைய சொல்றாங்க 1000 பேருக்கு அன்னவாட்ட மணி ஒலிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப 1000 பேரு அன்னைக்கு ஒலிக்கும். அன்னைக்கு பசியோட அந்த சீடன் போறாங்க. அந்த வடுதண்ணி அள்ளி குடிக்கிறாங்க, மணி ஒலிச்சிருது. அப்ப என்ன மணி ஒலிச்சிருச்சு, அப்ப 1000 பேர் சாப்பிட்டாங்களான்னு பரமாத்மா கேக்குறாங்க. இல்லையே அப்படிங்கிறாங்க. இப்பதான் சோறு வடிச்சு வச்சிருக்கோம், தண்ணி கூட கொட்டிருக்கோம், மணி ஒலிச்சிருச்சு எப்படி கேக்குறாங்க. அப்பதான் சொல்றாங்க. அப்புறம் ஒருவர் தண்ணி அறிந்து கொடுத்ததால் போட்டிருக்கு, அவன் தான் ஒருவன். அப்போ 1000 தலைக்கு ஒரு சமாதானம் ஆயிருச்சா? அப்ப 1000 தலை கண்ட 1000 தலை கண்ட அன்பு செய்து வண்டி தீர்ந்து விடும். இப்ப நமக்கு இன்றைக்கு வந்திருக்கோம், 39 நாள் பாவத்துக்குள்ள வேலை இருக்கிறோம். பாவம் செஞ்சு அவன்கிட்ட காசா வாங்க வேண்டியிருக்கு, அவன்கிட்ட தான் சாப்பிட வேண்டியிருக்கு, அவன்கிட்ட தான் குளிக்க வேண்டியிருக்கு, அவன்கிட்ட பேச வேண்டியிருக்கு, அவன்கிட்ட உறவாட வேண்டியிருக்கு. யார்ட்ட நம்மளால உறவாட முடியுதா? நீங்க ஒரு வேலையை போறீங்க, நான் ஒரு வேலையை போறேன், இங்கிட்ட வேலையை போறேன், அங்கிட்ட வேலையை போறாங்க. யாரும் யாரையும் பார்க்க முடியாது, பேச வைக்க முடியாது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பேச முடியும் இல்லையா? அப்ப இன்னைக்கு தான் 1000 தலைகள், இன்னைக்கு 5000 தலைகள் இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு தலையும் 1000 தலைக்கு சமாதானம் சொல்றாங்க. அப்ப 1000 இன்னைக்கு தான் நம்மளுடைய பாவங்கள்லாம் கழிக்கப்படுது. பாவம் மன்னிப்பு ஓதுறாங்க.
அது டெய்லி வரான்னு சொல்றாங்க. ஆனா நம்மளால முடியல. ஏன் நம்ம பாடு ஜோலி அப்படி இருக்கு. ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாம வேலை பார்த்தா தான் நமக்கு அந்த நிலையை ஓட்ட முடியும். 12 மணிக்கு வேலை பார்த்தா தான் சம்பளம் கிடைக்கும், நமக்கு கிடைக்கும். அந்த அளவு இருக்கும். அப்ப நம்ம எப்படி பாவத்துக்குள்ள இருக்கிறப்போ எப்படி செய்யறோம்? அப்ப என்னைக்கு சபைக்குள்ள வந்துட்டோம்னு சொல்லி எப்படி தலையில போற பாக்குறோமோ அன்னைக்கு நம்ம பாவங்கள்லாம் கழிஞ்சு பரிசுத்தமாக்க போறோம் நாம, இல்லையா? நாம் பல ஜனங்களை தப்பி மேலான இந்த மனித பிறவி எடுத்து சிவத்தின் திருவருளை பெறுவதற்கே எவ்வகை பிரயோசனமாவது அந்த அருளை அடைய வேண்டும். என்ன பாடுபட்டாலும் இந்த அருளை நம்ம அடையணும். இந்த அருளை அடையிறது ஒண்ணுதான் நம்மளுடைய தலையான கடமை. எதுவுமே கூட வரப்போறது இல்லை. அதோட சொல்லுவாங்க, என்ன கொண்டு வந்தா, என்ன இழந்தா, எதற்காக வருந்துகின்றான்னு சொல்றாங்க. அது அவங்களுக்கு சரிதான். ஆனா நமக்கு அப்படி இல்லை. ஏன்? நாம தான் அமானிதத்துக்கு கடனை வாங்கித்தான் இங்க வர்றோம். உன் சீதனத்தின் பொருளும் எங்கேன்னு கேட்கிறாங்கல்ல. அப்ப அந்த கடன் நம்ம கட்டணும் இல்ல. அது எப்படி கட்டுறது? அன்பாலாம் கட்ட முடியும். அதைத்தான் அன்பே சிவம் நாங்க. அன்பு எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்க இறைவன் இருக்கின்றார். அக்காடி மனைவி மேலையும் மக்கள் மேலையும் வீடு மேலையும் தொழில் மேலையும் வச்சு அன்பு வச்சிருந்தா அது உண்மையாயிருமானா அது ஆகாது. இறைவன் மேல் அன்பு எவ்வளவு பேர் வைக்கிறோமோ, அது இறையில்லா அன்பு வைக்கிறோமோ, அந்த அன்பை நம்ம சிவமாக்கும். அந்த சிவமே நமக்கு வந்து அந்த கடனை கட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் யம தர்மராஜான்னு சொல்ல சொல்றாங்க. அது எப்பண்டா தர்மராஜா ஆகுறது தெய்வம் கேட்கறாங்க. நீ தர்மத்தை கையாண்டு வந்தா ஒரு தர்மராஜா மாறிடுவாங்க. அப்ப தர்மம் எது? இந்த மெய்யை பற்றி பேசுவதும் பேசுவதை கேட்பது ஒன்றுதான் தர்மம். மற்ற எதுவுமே தர்மம் இல்லை. மற்றதெல்லாம் அதர்மம் ஆயிருது. இது ஒண்ணுதான் தர்மமாகுது. அப்ப தர்மத்தை வச்சிருந்தா நான் கேட்கும் போது இறைவன் கொடுத்தா அமனி அதை குடிக்கான கை கேட்கும் போது இந்தாங்க உங்க கடனை பிடிங்க, நான் கடனாளி இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தப்பிச்சிடலாம். அப்போ தர்மராஜா மாதிரி தாங்க நம்ம பரலோகத்துக்கு வளர்ச்சி படுறாங்க. அப்படியா? இந்த உலகத்துல எத்தனை தர்மம் தான தர்மமும் எத்தனையோ செய்யறாங்க. அது ஏதாவது பலன் உண்டானா ஒண்ணுமே இல்லை. எனக்கு தெரியுதோ இல்லையோ, எல்லாம் மற்ற பெரியவங்க சொன்ன வச்சு நான் சொல்றேன். எனக்கு நான் சொன்ன அந்த தெரிஞ்சாலும் ஒன்றும் கிடையாது ஒண்ணும். அப்போ எதுவும் இல்லைன்றாங்க. எது தர்மங்கிறாங்க? தர்மத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய கைலாயநாதர்கள் திருவடி பாதத்தை எவர் ஒரு அண்டி பிழைக்கின்றார் ஒன்றே தர்மமாகுங்கிறாங்க. தர்மம் அங்கதான் இருக்கு, அதர்மமும் அங்கதான் இருக்கு. அவரை அண்டி பிழைச்சா தர்மம், அண்டமல் பிழைச்சா அதர்மம். அதை நாம தான் ஏத்துக்கணும். அதை வந்து நம்ம வந்து பெருசு பெருசு சொல்லணும்னு சொல்றாங்க. இதை இறைவன் உன்னை அப்படி படைக்கவில்லை. அந்த சிரஞ்சீவி உலகிற்கு அரசனாக ஈசனாக ஆகவே நித்திய வலிமை என்றும் அமானிதமாகிய வித்யாதத்துவ பொருளை வைத்து நீ மனித குலத்தில் படைக்க பெற்றாய். இதை நிரூபித்து உன்னை அப்படி ஆக்கவே நாம் வந்திருக்கின்றோம். இதுக்கு மேல நமக்கு என்னங்க வேணும்? நாம இறை தேடி போகணும்.
ஆனா அவங்க நம்ம தேடி வர்றாங்க. நீ தேடி அலைய முடியாதப்பா, காடு மேடெல்லாம் அலைய முடியாது, ஒன்னும் அலைய முடியாது, நீ இருக்கிறது நான் வாரேன் அப்படின்னு சொல்லி பல நாட்கள் 22 வருடங்கள் ஆசான் பின்னாலே சென்று அது பெற வேண்டியதெல்லாம் பெற்று தனக்கு அதை வந்து வந்து கொடுக்குறாங்க, வந்து வந்து கொடுக்குறாங்க. இப்ப புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்காங்க, 3 நாள் வந்திருக்கிறாங்க, வந்து நமக்கு அதை கொடுக்குறாங்க. நம்ம வாங்கி பருக தயாரா இருக்கணும். அப்ப வந்து கொடுக்குறாங்களா? ஏதோ ஒரு கொடுக்குறாங்கல்ல. இறைவன் இறைவனாக வர முடியாது, மனித ரூபத்துல தான் வரணும்னு சட்டம் இருக்கு. அப்ப அந்த சொல்ல கூட மனித ரூபத்துல அங்க இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க. 450, 250, 250 கிலோமீட்டர் தாண்டி போய் அப்படி சொல்லு போய் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பி விட்டுருக்காங்க. அப்ப இறைவனுடைய கருணை நம்ம தேடி வருதா இல்லையா? நாம அதை அன்போட பருகணுமா இல்லையா? அப்ப அந்த பருக ஓடி வரணும். எத்தனை ஜோலி இருந்தாலும் அத்தனையும் போட்டு போட்டு இந்த சபையே பெரியதென்று எண்ணி இந்த சபையை மீண்டும் மீண்டும் பெருக்கி எல்லோரும் இறைவனுடைய அந்த பெருக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முற்றி பெரிய மீண்டும் தொடர்கிறேன். எல்லோருக்கும் நமஸ்காரம். அண்ணா.
ஆத்தாளாய் வந்தெனக்கு அமுதமூட்டி அனைத்தடிமை கொண்ட எந்தன் அம்மா அம்மா பூத்தாலே உலகமெல்லாம் நிறைந்து வீச பூட்டிவிட்ட பெருங்கருணை மலையேயாகி நீத்தாலே மும்மலத்தின் உவடதெல்லாம் நீக்கியல கெருக்குகின்ற நிமலவேணி வேர்த்தழுத முகம் பார்த்து அன்னாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட வேலோய் போற்றி. எல்லோருக்கும் நமஸ்காரம். போன வாரம் மதுரையில சாலையம்பதியிலேருந்து வந்திருந்த அண்ணன் ஜெயசுந்தரன் அண்ணா சொன்னாங்க, அமானித கடனை பற்றி பேசுனாங்க. அந்த கடனுக்கு ஒரு சின்ன ஓமான கதை மாதிரி ஒன்று எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அமானித கடன்கிறது இந்த ஜீவ நாட்டிலேருந்து ஜீவ உலகத்திலேருந்து நம்ம அவங்ககிட்ட சத்தியம் பண்ணி இந்த மானிட ரூபத்துக்காக கடன் வாங்கி வந்ததாக ஆண்டவங்க சொல்கிறாங்க. அதை எப்படி நம்ம அந்த வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அந்த கடனை அடைக்கணுங்கிறத தான் தெய்வம் சொல்கிறாங்க. அதை வந்து ஒரு ஓமான கதையாக இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் ஒரு சாதாரண ஒரு மனிதன் கடன் வாங்குறான். அந்த கடனை வாங்கினா அந்த கடனை கட்டாட்டி மாதம் மாதம் அந்த மாதம் ஒரு மாதம் கட்டாட்டி மறா மாதம் அந்த பேங்க்ல இருந்து கடன் வாங்கினவனுக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்கல்ல.
அது மாதிரி தெய்வம் நம்ம அந்த அமானித கடனுக்கு அந்த மாதம் மாதம் அந்த வட்டிங்கிறத நம்ம கட்டலைன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு நமக்கு ஒரு விபத்துகள் மாதிரி நடக்கும். இப்ப நடந்து போய்கிட்டு இருப்போம், சடக்குன்னு ஒரு கால் இடறும். அந்நேரம் வந்து தெய்வமே நீ நினைக்கிறீங்களா அப்படின்னு நினச்சி நம்ம போகணுமே ஒழிய, இங்கனுக்குள்ளே யார் அங்கே போல ஒரு கல்லை போட்டு வச்சது அப்படின்னு நினச்சி நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் சில சில விபத்துகள், சில சில ஆபத்துகள்லாம் வருது. அதுக்குன்னு அந்த கடனை தீர்க்கிறதுக்கு அந்த அவங்க தெய்வம் உணர்த்துறாங்க. அதுக்கு இதான் அந்த கடனை எப்படி அடைக்கணும், நம்ம எல்லாம் சதா நேரமும் ஆண்டவங்களுடைய நினைவிலே இருந்து அவங்களுக்கு அந்த நன்றிங்கிற தெய்வத்துக்கு சொல்லிக்கிட்டே டெய்லி காலையிலையும் மாலையிலையும் 16 தடவை அந்த மூல மந்திரத்தையும் சொல்லி அவங்களுக்கு சதா நேரமாக அவங்க எண்ணத்திலேயே இருக்கணும்னு சொல்லி மீண்டும் என்னுடைய முத்தி பெற தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம்.
தனித்தனற்றலைமை பெரும்பதி அரசை தரும் புனற்றுறை சிங்கா சனரே இனித்த முக்கணிச்சார் பெணிந்து தேனாமோதம் இணைந்த பூங்காரமோ மனமோ தனி தொன்றாய் கூட்டி ஆணி போர்க்கின்ன தனித்தமை வழி துணை மருந்தே கருத்தரு கரிய குருகுலடயனே காணும் எண்டிசையும் முகமே. எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம பாண்டியன் சொன்ன மாதிரி ஆண்டவன்ட்டு நம்ம வரும்போது அம்மாதின கடன்னு ஒரு கடன் வாங்கி வந்திருக்கோம். அது என்ன கடன்னா, நமக்கு பிறவி கடன் ஒண்ணு இருக்கு. நம்ம படைச்சது வந்து எதுக்காக படைச்சாங்க? ஆண்டவன் அறிவனுக்கு மட்டும்தான். மற்ற காரியம் வந்து யுகத்துல சம்பாதிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே எல்லாம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க இருக்கிறாங்க.
ஜீவனை சம்பாதிக்க மட்டும்தான் ஆண்டவங்க. இவங்க பைனான்ஸ்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, மாசம் மாசம் நம்ம இடத்துல பைனான்ஸ் வாங்குறோம். மாசம் மாசம் நம்ம வட்டி கட்டலைன்னா அவன் வந்து நம்ம இருந்து என்னத்தை பிடுங்குவான்? நம்ம இருக்க சொத்தோ ஏதோ ஒண்ணு அட்டாச் பண்ணி தான் நம்ம இருக்கிற பிடுங்குவான். யமன் வந்து நம்ம கிட்ட வந்து நம்ம ஆண்டவங்கிட்ட அட்டாச் பண்றது ஒன்னே ஒண்ணு, நம்ம ஜீவனை மட்டும்தான். யமன் கடைசி நம்ம மாசமா நம்ம கிளச்ச வைக்க எதுக்குமே நம்ம போகாம இருந்தா அதுதான் நமக்கு தவணையா கொடுத்துருக்காங்களா ஒழிய, அந்த தவணை நம்ம ஒழுங்கா கெட்ட தவறினால் கடைசியில் யமனுங்கிற கொடிய நரகன் வந்து நம்ம கிட்ட இருக்கிறத அமானித கடனை புடுங்கிட்டு போயிடுவான்.
அதே மாதிரி.
அதே மாதிரிதான் அதை சொல்ல வந்ததுக்காக தான் இப்ப சொல்றதுக்காக தான் நான் இப்ப மைக்கே எடுத்தான வழியை வேற எதுக்கும் எடுக்கல. பேச வேண்டிய சொல்ல வைக்கணும். அவங்க வந்து அறவரை சொல்லிட்டாங்க, அது ரெண்டாவது சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். இந்த மாத கைங்கரியத்தை வந்து நம்ம மீனாட்சி சுந்தரனும் நம்ம பாண்டியன் அவங்களும் ஏற்று நடத்துறாங்க. வாடகை கைங்கரியம் 3 பேர், நம்ம சப்பாத்தி கடைக்காரன அவங்க தம்பி ரமேஷுங்க 3 பேரும் ஏற்று நடத்துறாங்க. எல்லாரும் அதில் கலந்துக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்து நம்ம சாலை பிரபு அவர்கள் முற்றுப்பேராற்றுவார்கள்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். ஒழுக்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம எந்த ஒரு செயலை செய்ய போறோமோ அந்த செயலை சரியா செய்யறதுதான் ஒழுக்கம்னு சொல்லுவோம். சபை காலைல 10 மணிக்கு ஆரம்பிக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா நான் பாக்குறேன் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 11 மணிக்கு தான் எல்லாரும் வர்றீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அதை சரியா கடைபிடிக்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா தவம் வாங்க வந்திருக்கிறோம். அந்த தவத்தை வாங்க போகும்போது மனம் வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கணும். எப்பவுமே தெய்வத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தாதான் நம்ம அந்த தவத்தை வாங்க முடியும், தவத்தை பெற முடியும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய தவத்தை வாங்கக்கூடிய பாத்திரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய நினைவு தான். அந்த நினைவை நம்ம எப்பவுமே தெய்வத்தின் மீது வைத்துக்கொண்டு அந்த நினைவோடு நம்ம இருக்கும் பொழுது தவத்தை வாங்க முடியும். அதனால எல்லாரும் சபைக்கு வரும்போது கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. நான் அடுத்த முறை உங்களெல்லாம் பார்க்க வருவேன். எனக்கு ஊர் தென்காசி, என்னோட தொழில் மருத்துவ தொழில். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் டைம் கரெக்டா ஃபாலோ பண்ணுவேன். எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, என்ன தொழிலா இருந்தாலும் சரி, கரெக்டா ஃபாலோ பண்ணுவேன். அதே போல உங்களையும் நான் அதே மாதிரி எதிர்பார்க்கிறேன். எல்லாரும் சபைக்கு சீக்கிரம் வரணும், திருப்பணியை எல்லாரும் செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி ஒரு அண்ணா பேசுனாங்க, வறுமையை பத்தி பேசுனாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் கிறிஸ்டி படிக்கிறதுக்கு முன்னால் என்னன்னு கேட்டீங்கன்னா, பணக்காரனா இருக்கணும், நிறைய சேவை செய்யணும், அவங்களதான் ஊர் உலகம் மதிக்கும், அதுதான் வறுமை இல்லாதவன் பணக்காரன் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு பிறகு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா மெய்க்கேள்வி யார் பெறலையோ அவங்கதான் வறுமை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் தெரிஞ்சதுக்கு பல இழப்பீடுகளை இழந்திருக்கிறேன். அதை இழந்துதான் பெற முடிஞ்சுது. அப்போ மெய்க்கேள்வி ஒருவர் பெற்றார்னா அவர் வந்து வறுமை இல்லாதவர்னு அர்த்தம். அதே போல அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, தர்மம் தலைகாக்குன்னு சொன்னாங்க. நான் நிறைய தான தர்மங்கள்லாம் செஞ்சிருக்கேன். நிறைய பாத்தீங்கன்னா கோவில் குளங்கள்லாம் போயிருக்கேன். கிட்டத்தட்ட என்னுடைய ஆன்மீக ஆராய்ச்சி வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் நிறைய இருந்தது. நான் அது ஒரு சபை மாதிரி வச்சு நாங்கள் அப்போ அந்த காலம் நடத்திட்டு இருந்தோம். அப்ப நிறைய அன்னதானம் போடுறது, தான தர்மம் போடுறது, அதுதான் பார்த்தோம் கேட்டுங்க. ஆனா மெய்க்கு வந்தப்பறம் தெரிஞ்சுக்கிட்டேன், அதெல்லாம் வயிறு வளர்க்கும் கல்வின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். மெய்க்கல்வியை பத்தி யார் பெறுறாங்களோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வறுமையாளர் இல்ல, தன்னோட தர்மத்தை வந்து நிலைநாட்டக்கூடியவங்க. அப்ப தர்மம் எப்படி நமக்கு நிலைநாட்டுதுன்னு கேட்டீங்கன்னா, தர்மவான் இருந்து அந்த வாக்கை நம்ம பெற்று அதை பிறரிடம் பேசும் பொழுது நமக்கு தவமும் பலிதமாகுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தர்மமும் அந்த தலையை காக்குது. தலையை காக்குன்னு அடையாளம் எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதெல்லாம் பெற்றுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய முத்தி பேரை இதோட நிறைவேறேன். நமஸ்காரம்.
மாசம் கவிஞர் வந்து சங்கரன்கோவில் பிறவியர் கவிஞராக அவங்க இப்போதைக்கு அதை சொல்லுவாங்க. வரவேற்பு சேர்த்தாங்க பரமசிவம், சாலை பரமசிவம்.
முக்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுரி யுகங்கோடி கால மக்களத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக மகான் மேராய யுகவான் சாலை ஆண்டவர்களே முக்திவாள். போதுமறை வேத நெறி உண்மையாயொழுகி வல யோக்கியர்களாற் புகழ்கின்ற மாதவ செயல்கை மீறி நாதமென்னும் நாமம் பெற்று மண்ணில் என்போல் உள்ளோக்கி இறங்கி ஏதுமில்லாதவர வெளியிலே ஒளிவில்லோடும் என்றனை இருத்திய சுத்த வேத முடிவான நிதி போதும் இது ரோதும் மட்டும் கூட்டுங்குரு சாலை ஆண்டவா. ஆறு ஜீவ பேர் அனைவருக்கும் நமஸ்காரம். வருகிற ஆடி மாத சபை சங்கரன்கோவில் சிவ பிறவிகள் நடத்தக்கூடிய சபை ஐயா. அந்த சபையிலும் குடும்ப சகிதம் எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை எல்லோரும் கேட்டுக்கொள்கிறேன். நினைவில் ஊறிய நினைவென்னும் ஏகனை, நினைவில் ஊறிய நினைவென்னும் ஏகனை. அந்த நினைவெனும் ஏகனை நினைவு கொள்ளும் வகையில் நினைவு என்ற தலைப்பில் நான் வேதத்தில் அறிந்ததை, புரிந்ததை, தெரிந்ததை உங்கள் முன் எல்லோரும் முன் பகிர்ந்து கொள்கிறேன். எஞ்சான் உடம்புக்கும் பிராதானமானது தலை என்பார்கள். அந்த தலையாகிய எஞ்சான் உடம்புக்கும் பிராதானமானது எது என்றால் மூச்சு என்பார்கள். அந்த மூச்சு எப்படின்னா, அந்த ஒரு மனிதனுக்கு வந்துகிட்டு உண்ணக்கூடிய உணவு வந்துகிட்டு இல்லாம வந்து கூட இத்தனை நாள் வாழலாம்னு சொல்லி தெய்வம் வேதத்துல சொல்லியிருக்காங்க. அருந்தக்கூடிய நீரும் அது 24 மணி நேரமும் தாக்கு பிடிக்கும், அதுக்கு மேல குடிக்காம இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த சுவாசமானது வந்துகிட்டு ஒரு நிமிடம் கூட மனிதனுக்கு இல்லைன்னா அவனால பிழைக்க முடியாது.
அப்போ நீ இந்த உண்ணக்கூடிய உணவையோ நீ இங்கே எடுத்துக்கொள்ளலான்ட்டாங்க, அருந்தக்கூடிய நீரையும் நீ இங்கே எடுத்துக்கொள்ளலான்ட்டாங்க. ஆனால் உனக்கு கொடுக்க வேண்டிய சுவாசத்தை நீ தேடாம கொள்ளாம உனக்காக எங்கும் இனமாக படைத்திருக்கேன், அதை நீ அறிந்தாயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம வரும்போது யாருமே சாப்பாடு தனியா கொண்டு வந்து சுவாசத்தை யாரும் கொண்டு வரலையா, ஏகமாக தெய்வம் நமக்கு இங்கே கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த இனமாக கொடுத்த அந்த இனமாக கொடுத்த மூச்சு எதுக்காக? படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக. அப்ப அந்த மனுவை படைத்து தன்னை வாங்க, தன்னை நினைக்க, தன்னை வந்து சரணாகதி அடைந்து கொள்வதற்காக. நம்ம தெய்வம் வந்துகிட்டு வாக்கியத்துல சொல்றாங்க, இது உங்க வீட்டுக்கும் பொன்னரங்கள் இறுதி சுகம் கொடுக்கக்கூடிய மனைவி, நீ சதா பூரி பீடத்தையே நினைக்க, அதையே நீ நினைக்க, ஞானமே நீ வேண்டாம் அப்படின்னு அது உன் மீது வந்து தோஷம் கட்டி வந்து ஏறிவிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நமக்கு இறுதி சுகம் கொடுக்கக்கூடிய மனைவி தெய்வம்னு தெளிவா சொல்லிட்டாங்க. நம்ம இருக்கக்கூடிய சூழ மனைவி வந்துகிட்டு இகத்துல இருக்கிற வரைக்கும் ஒண்ணு அவங்க முந்தி போனா நம்ம பிந்தி போனா நம்மகிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்போட தான் இருப்பாங்க. ஆனா நமக்கு இறுதி சுகமுடைய தெய்வமான இந்த இறுதி தெய்வம் கொடுக்கக்கூடிய நம்ம தெய்வம் எந்த விதமான எதிர்பார்ப்புமே நம்மகிட்ட இது பண்ணல. நீ கடைசி நேரத்துல நீ நினைச்சாலே போதுங்க ஒரு எண்ணத்துலதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆபத்து வந்த நேரத்துல அங்கங்க முன் வந்து வரக்கூடிய தெய்வம் நம்ம தெய்வம் சொல்லி வச்சிருக்காங்க. தெய்வத்தோட பிள்ளை ஒருத்தவங்க வந்துகிட்டு வெளிநாட்டுல இருந்து வரும்போது இந்த மாதிரி பிளேட்ல வந்துகிட்டு இருக்காங்க. அந்த பிளேட் வந்துகிட்டு அபாய கட்டமான இதை ஓடிக்கிட்டு இருக்கேன்னு பைலட்ல இருந்து தகவல் வருது. அப்ப எல்லோரும் வந்துகிட்டு அவங்கவுங்க இஷ்டமான தெய்வத்தை வேண்டிக்கவங்கன்னு ஒரு தகவல் வருது. தெய்வத்தோட பிள்ளை மட்டும் பயப்படாம அந்த காசை உடுத்தி தெய்வத்தை நினைச்சு சோத்திர பாட்டு படிச்சாங்க. அப்ப அந்த நேரம் வந்துகிட்டு அந்த பைலட் வந்துகிட்டு இன்ஜின் போல சரியாச்சு, யாரும் பயப்பட வேணாம்னு சொன்னாங்க, இறங்கிருச்சு, எல்லோரும் கலைச்சிட்டாங்க. இது நடந்த நிகழ்வு. அப்ப என்னத்துக்காக அப்ப தெய்வம் வந்துகிட்டு ஆபத்து வந்துகிட்டு தன் பிள்ளையை வந்துட்டு கூப்பிடட்டுன்னு சொல்லிதான் இருக்காங்க. கூப்பிட்டா போய் தெய்வம் வந்து அந்த நேரத்துல அவர் உயிரையும் காப்பாத்தி எல்லாரும் உயிரையும் காப்பாத்தினாங்க. அப்ப நமக்கு ஒரு ஆபத்து ஒண்ணு இறுதி நேரத்துல ஒண்ணு வரப்போகுது. அப்ப அந்த இறுதி நேரத்துல யாரை கூப்பிடணும்? தெய்வத்தை கூப்பிடணும். இறுதி சுகம் கொடுக்கக்கூடிய மனைவின்னு சொல்லிட்டாங்க. அந்த இறுதி சுகம் கொடுக்கக்கூடிய மனைவி பேரு தான் நம்ம தெய்வம், குருநாதா, ஆண்டவன் நம்ம அழைக்கிறோம். அதனால அது நமக்கு நினைவுல வந்து சதா இருந்துகிட்டு இருந்தாதான் அதை கூப்பிட முடியும். பரீட்சையில ஒண்ணுமே எழுதாம போய் பாஸ் ஆயிரும் சொல்லி பரீட்சையில போய் எழுதி என்ன செய்ய, எதுனா எழுதிட்டு வரலாம், படிச்சிருந்தனாலும் பாஸ் ஆக முடியும். அப்ப இறுதி நேரத்துல வந்து நம்ம தெய்வத்தை கூப்பிடணும்ல. இதே அனந்தருக்கு ஒருத்தவங்க வந்துகிட்டு சாலவாசியா இருக்கும் போது அந்த கடைசி நிகழ்வு வந்து தெய்வம் தூளத்துல இருக்காங்க. தெய்வம் தூரத்துல இருக்கும்போது கடைசி நிகழ்வு வந்துருச்சு. அவங்க வந்துகிட்டு தெய்வத்திட்ட வந்துகிட்டு போய் தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி அனந்தர் ஒருத்தங்க அடக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. தெய்வம் அந்த விடுதிக்கு விரைந்து வராங்க. அவங்களுடைய கையை பிடிச்சு இழுத்து ஒரு விரலை மட்டும் பிடிச்சு இழுத்து இன்னைய பாரு, இன்னிய நிலை, இன்னிய நிலைன்னு சொல்றாங்க. அவர் அதெல்லாம் இல்லாம காசு பணம் மனைவி மக்கள்னு சொல்லி அடக்கம் ஆயிட்டாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா தெய்வம் வந்துகிட்டு அந்த தொட்ட விரல் மட்டும்தான் பொன்னால இருந்தது, மத்ததெல்லாம் இன்னும் சொல்லக்கூடிய நிலைமையில இல்லை. இப்படி தெய்வத்தோட பிள்ளைக்கே எப்படி அப்ப நம்ம எல்லாம் ஏமாத்தாரோம்? ஏன் அந்த கடைசி நேரத்துல தெய்வத்திலே இருந்து தெய்வத்தையே பார்த்து தெய்வத்திலே எல்லாம் தெரிஞ்சு இருந்தும் வாங்கியிருந்தும் அந்த கைலாசத்துல இருந்திருந்தும் அவருடைய நினைவு இறுதி நேரத்துல எங்க போயிருந்தது?
இன்றும் தெய்வ தூளத்திருமேனி தாங்கி அவர்களுடைய விரலை பிடிச்சு கெஞ்சுறாங்க அப்பவுமே நினைக்க வேண்டியதானே. ஆனா அப்ப இருந்து அவங்களோட பிள்ளைக்கு அப்படி நிலைமை நம்மெல்லாம் பாடு பரப்பு சோழி அப்படியே மணிக்கணக்க மணி ஓடுறது இல்லையே, நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் கடிகாரத்துல. அப்ப உள்ள நேரத்துல நம்மளுடைய நினைவு கடைசி நேரத்துல பிடிதரமா வைராக்கிய சித்தத்தோட இருக்கணும். அதுக்கு அந்த நினைவு இப்பவுமே வந்துகிட்டு இதுல பழகி கொண்டு வரணும். அதுக்குத்தான் தெய்வம் வச்ச அந்த கட்டளைகள் அது அதிகாலை 4:30ல இருந்து நமக்கு கட்டளைகள் சொல்லி வச்சுட்டே வராங்க. 4:30க்கு எந்திங்க, சொர்ணலோக காத்து ஒரு 3 நிமிடம் அடிக்கும், அது 4:30 to 6 மணிக்குள்ள உன் தேகத்துல படும், அது உனக்கு ஒரு இறுதி சுகம் கொடுக்க போரையா அமையும், அதை வாங்கிக்கோ, ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டுனாலும் இரு, ஆனா முடிச்சுக்கிட்டு இரு அப்படின்னு நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 7 மணி சங்கல்பத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அடுத்து இந்த 12 மணி வணக்கம், எங்க சாலையில போய் வந்து வணக்கம் பண்ணாதானா நினைவு தானே நமக்கு காரணம். அது எந்த இடத்துல இருக்கு, இருக்கிற இடத்துல வந்து 5 நிமிஷம் வணக்கம் பண்ணிக்கிறதுனால ஒண்ணும் இல்லையே. அப்ப அப்படியே படிப்படியா படியா படியா நமக்கு தெய்வம் ஒரு நாளைக்கு என்ன கட்டளை வச்சிருக்காங்களோ அதை இங்கேயே பழகி வந்தாதான் நம்ம அங்கேயும் போய் பழக முடியும். அப்ப அந்த இறுதி சுகம் கொடுக்கக்கூடிய மனைவி நீ இறுதி நேரத்துல நினைவு இது பழகி வந்தாதான் நம்ம அந்த கடைசி நேரத்துல நம்ம கூப்பிட முடியும். அந்த இறுதி சுகமுடைய மனைவியுடைய பேர் தான் தெய்வமே குருநாதா. அத காலமெல்லாம் நம்ம நாக்குல வந்துகிட்டு நம்ம ஒட்ட வச்சுக்கிட்டாவே போதும். அப்ப அதுக்குத்தான் அவங்க பட்ட பாடம் மட்டும் ஒரே மூச்சாக்கி அந்த மூல மந்திரத்துலதான் என்னுடைய எல்லா முழு தவ பலமும் இருக்குன்ட்டாங்க. அதை சதா நம்ம நாவில ஒட்டிக்கிட்டு நம்ம அதே சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் தெய்வத்துடைய கட்டளைகள் என்னென்ன உண்டோ வேதத்துல 4 வேதத்தை இறக்கி வச்சிருக்காங்க. அதையும் படிப்படியா படித்து அந்த நினைவாகிய அந்த நினைவுக்குரிய அந்த நினைவின் ஆசானத்துக்கு இருப்பிடமாகக்கூடிய அவருக்கு அந்த நினைவை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு எல்லோரும் பரமபத வாழ்வில் அடையுமாறு தெய்வத்தை வேண்டிக் கொண்டு எனது முக்கிய பேரறிவையும் தொடர்ந்து இது பண்ணிக்கிறேன். அடுத்த மாதம் கைங்கரியத்தில் எல்லோரும் கலந்து போகுமாறு உங்களை எல்லோரும் கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம்.